காரை நீங்க சர்வீஸ் விடுறீங்க அப்படின்னா, அதாவது ஜென்ரலா வந்துட்டு ஒரு முப்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேலேயும், ஒரு ஐம்பதாயிரம் கிலோமீட்டருக்கு மேல, எழுபதாயிரம் கிலோமீட்டருக்கு மேல, தொண்ணூறாயிரம் கிலோமீட்டருக்கு மேல உங்களுடைய காரை சர்வீஸ் விடுறீங்கன்னா அதுல பதினஞ்சு பாயிண்ட்ஸ் வந்துட்டு அவங்க நோட் பண்ணுவாங்க. பதினஞ்சு பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. பதினஞ்சு பாயிண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய விஷயங்களையும் வந்துட்டு உங்களுக்கு சரி பண்ணி கொடுப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக உங்ககிட்ட எவ்வளவு பணம் வாங்குவாங்க, அப்படி என்ன பதினஞ்சு பாயிண்ட்கள் இருக்கு அப்படின்ற எல்லாவற்றையுமே பார்க்க போறோம். அடுத்தது ஏன் இந்த விஷயத்தெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்றதையும் பார்க்க போறோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்ப பயனுள்ள முக்கியமான தகவல்கள். கார் வச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இதை ஒரு பெரிய விஷயமாவே கன்சிடர் பண்ணாததுனால சில நேரங்கள்ல காரை விற்க கொள்ற பயங்கரமா அடி வாங்குது. ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு அந்த காரை கொடுக்குறாங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலயே. அந்த மாதிரி விஷயங்களும் நடக்குது. அதே போல கார் கொஞ்ச நாள்லயே நிறைய வேலைகள் வைக்க ஆரம்பிச்சிருதுங்க. அதாவது வந்துட்டு ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம் இந்த மாதிரி வந்து வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். கிலோமீட்டர் எப்படி ஆட் ஆகிட்டு போதோ அதே மாதிரி செலவும் ஆட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும் ஒரு ஆறு மாசத்துக்கு ஒருக்க. அப்புறம் இதை வந்துட்டு இவ்வளோ பாயிண்ட்ஸ் இருக்கு, இதுக்கெல்லாம் நான் வந்துட்டு பல ஆயிரங்கள், பல பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் செலவு பண்ணுவேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. பத்தாயிரத்துக்குள்ள, ஆறாயிரத்துக்குள்ள இந்த அளவுக்கு தான் இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்துக்கலாம், எவ்வளவுதான் அதுக்கு நம்ம பணம் கட்டுறோம் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்துட்டு முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், எழுபதாயிரம், தொண்ணூறாயிரம், அதாவது வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு இருபதாயிரம் கிலோமீட்டருக்கும் நீங்க இதெல்லாம் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்த இதுல பாயிண்ட் அவுட் பண்றாங்க. அதாவது பத்தாயிரம், அப்புறம் இருபதாயிரம் வரும், அப்புறம் முப்பதாயிரம், இந்த மாதிரி வந்துட்டு மாறிக்கிட்டே வருங்க. ஸோ அந்த வகையில நீங்க வந்துட்டு இன்ஜின் ஆயிலினுடைய ஃபில்டர், இன்ஜின் ஆயில் மற்றும் இன்ஜின் ஆயில் ஃபில்டர் வந்துட்டு முதல்ல நீங்க சேஞ்ச் பண்ணணும். இது முதல் பாயிண்ட். அப்புறம் நாற்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் வந்துட்டு கம்ப்ளீட் ஜெனரல் செக்அப் அப்படின்றது, நீங்க வந்துட்டு சென்சாரா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து சின்ன சின்ன வந்துட்டு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது எலக்ட்ரிக்கல் பாயிண்ட் செக்அப் வந்துட்டு பண்ணுவாங்க. எலக்ட்ரிக்கல் அந்த ஒயர் லைன்லாம் வருது பாத்தீங்களா, அந்த ஒயர் லைன்ல ஏதாவது ஃபால்ட் கரெக்டா இருக்கா, அந்த இப்பெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் அந்த கம்ப்யூட்டரை கனெக்ட் பண்ணி அதுல செக் பண்ணாங்கனாலே தெரிஞ்சு போயிடுது, அதை வச்சு செக் பண்ணுவாங்க. அப்புறமேட்டுக்கு வந்து லைட்டு, எல்லா லைட்டையுமே வந்துட்டு செக் பண்ணுவாங்க. இது வந்துட்டு நாலாவது பாயிண்ட், எல்லா லைட்டுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு Coolant ஆயில், அஞ்சாவது என்னன்னா Coolant ஆயில், Brake oil, இதெல்லாம் வந்துட்டு ஜென்ரலா வந்து செக்அப் பண்ணிட்டு டாப் அப் பண்ணிடுவாங்க, அதாவது ரீஃபில் பண்ணி விட்டுருவாங்க. அண்ட் அதே போல நீங்க அந்த ஃபில்டரும் ஆயிலும், ஆயில் ஃபில்டரும் இது வந்து மாத்திட்டு ரீஃபில் பண்ணி விட்டுருவாங்க, ஆயிலையும் மாத்திடுவாங்க. அண்ட் உங்களுக்கு ஆறாவது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரேக் செக்அப் வந்துட்டு பிரேக் செக்அப் பண்ணுவாங்க. அப்புறம் பேட்டரி செக்அப் அப்படின்றது வந்துட்டு பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு காருக்கு வந்துட்டு பிரேக்கு, பேட்டரி இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா பேட்டரி டவுன் ஆயிடுச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளால வந்துட்டு அதை ரெக்கவர் பண்ணவே முடியாது, வண்டியை தள்ளி கூட ஸ்டார்ட் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய பேர் கூட தேவை. ஸோ ஒருத்தராவது கூட தேவை. அடுத்தது உங்களுக்கு ஏர் ப்ரெஷர் வந்து செக்அப் பண்ணுவாங்க. இது நார்மலா நாலு யார் செக் பண்ணா அது நார்மலா இந்த பாயிண்ட்ல ஆட் பண்றாங்க. ஸோ ஏர் வந்து செக்அப் பண்றேன், அதுக்குன்னா இருபதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் நான் வெயிட் பண்ணி தான் செக்அப் பண்ணுமா அப்படின்னு கேக்குறீங்களா? ஸோ ஜென்ரலா அதுல வர பாயிண்ட்ஸ் கவுண்ட் அதிகமான இல்லைங்க, அதனால சொல்றாங்க.
அடுத்தது உங்களுக்கு வந்துட்டு என்ன செக்அப் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா டோர்லையுமே வந்துட்டு அந்த லப்பரு, இந்த ஒரு சில லாக்லாம் கரெக்டாக ஆகுதா, அப்புறம் கிரீஸ் கரெக்டாக இருக்கா, அந்த லாக் ஆகக்குள்ள அந்த வைப்ரேஷன், அந்த வந்து காத்து உள்ள வருதா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்துட்டு அந்த ரப்பர் பீடிங் வரும்ல, அந்த ரப்பர் பீடிங் வந்துட்டு செக் பண்ணுவாங்க. இது எல்லா டோருக்குமே. அப்புறமேட்டுக்கு வந்துட்டு ஹெட்லைட் ஃபோக்கஸ் வந்துட்டு கரெக்டாக இருக்கா, இதை வந்துட்டு அலைன்மெண்ட் பண்ணுவாங்க. கரெக்டாக அந்த ஃபோக்கஸ் வந்துட்டு ஒரு பத்து மீட்டர்னா பத்து மீட்டருக்கு அடிக்குதா, இருபது மீட்டர்னா இருபது மீட்டருக்கு அடிக்குதா அப்படின்றத பண்ணுவாங்க. அப்புறம் வைப்பர் வந்து அலைன்மெண்ட், வைப்பர் ஒருவேளை இப்படி தூக்கிட்டு இருக்கலாம், இல்லை வந்துட்டு வேற மாதிரி வந்துட்டு கோணத்தில் இருக்கலாம், அதனால சரியா வந்து வைப் பண்ணாம இருக்கும், அதை வந்துட்டு செக் பண்ணுவேன்னு வந்து சொல்றாங்க. என்ஜின் இன்ஜின் பெல்ட் வந்துட்டு, அதாவது சாரி இன்ஜின் பெல்ட்டும் வந்துட்டு இதுல இன்க்ளூடிங் வரும், அதையும் வந்துட்டு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் A C filter and air filter இதெல்லாம் வந்துட்டு செக் பண்ணி இதை வந்து கிளீன் பண்ணிடுவாங்க. அண்ட் நல்லா இருந்ததுன்னா அப்படியே விட்டுருவாங்க, நல்லா இல்லைன்னா அதை அப்படியே ரீப்ளேஸ்மெண்ட் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் கிளட்ஜ் வந்துட்டு லூப்ரிகேஷன் வந்து பண்ணுவாங்க. கிளட்ஜ் லூப்ரிகேஷன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை வந்துட்டு பார்ப்பாங்க. அப்புறமேட்டு வந்து இன்டீரியர் வேக்கம் கிளீனர் வந்து பண்ணுவாங்க. அடுத்தது ஃபுல் பாடி வாட்டர் வாஷ். அதுக்கப்புறம் இதை வந்து பிக்கப் அண்ட் ட்ராப் வந்து ஃப்ரீ அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாங்க. முப்பதாயிரம், ஐம்பதாயிரம், எழுபதாயிரம், தொண்ணூறாயிரம், அதாவது பத்தாயிரம், பஞ்சாயிரம் அப்படின்ற மாதிரி. ஸோ ஃப்ரீயா ஒரு மூணு மாசத்துக்கு வாட்டர் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு யார் இதை சொல்லியிருக்காங்கன்னா நெக்ஸா சர்வீஸ்ல இருந்து தான் எனக்கு இதை சொல்லியிருக்காங்க. இதற்கான சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபோர் ட்ரிபிள் நைன். இது வந்துட்டு ப்ளஸ் டேக்ஸ் வந்து இது கூட சேர்ந்து வரும். அப்போ வந்து ஃபோர் ட்ரிபிள் நைன்னா அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூத்தம்பது ரூபா ஐநூறுரூவா வந்து ஆட் பண்ணி விட்ருவாங்க. அப்போ வந்துட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்றது ஃபோர் ஃபைவ் அப்படின்றது வந்துட்டு வந்துடும். ஸோ இது ஜென்ரலாக ஒவ்வொரு காருக்குமே வந்துட்டு மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு ஒருக்க அப்படின்றது அதுதாங்க இது. வருஷத்துக்கு ஒருக்க இந்த காருக்கு என்னுடைய நெக்ஸா பிரான்ஸ் நெக்ஸாவுக்கு ஒரு ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலே பண்ணிட முடியும். அப்புறம் வந்துட்டு எக்ஸ்ட்ரா இன்னும் சொல்லுவாங்கன்னா வீல் அலைன்மெண்ட் வந்துட்டு செக் பண்ணுவாங்க. அதாவது வீல் அலைன்மெண்ட் பாயிண்ட் இதெல்லாம் வச்சு வந்து செக் பண்ணுவாங்க. அதுல வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி இரநூறுவா அப்படின்றது வந்துட்டு ஆட் பண்ணி விட்றாங்க. ஆனா எப்படியா இருந்தாலும் ஒரு டோட்டலா ஒரு பத்தாயிரத்துக்குள்ள வருதுன்னா அது வந்துட்டு பட்ஜெட்ல இருக்கக்கூடிய கார் தான் அப்படின்றத வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்துட்டு ஒரு நார்மல் காஸ்ட் உள்ள கார். இது ஜென்ரலா எல்லா காருக்குமே வரும். ஒரு சில இதை விட கம்மி சிசில இருக்கக்கூடியது, கம்மி பட்ஜெட்ல இருக்கக்கூடிய காருக்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஐயாயிரம்குள்ள ஒரு மூவாயிரம்குள்ள, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஐயாயிரத்துக்கு மேலதான் வந்துட்டு போகும். ஐயாயிரத்துக்குள்ள வந்துருங்க ஒரு கம்மி பட்ஜெட் இது அப்படின்னா. சரி, ஓகே, இதெல்லாம் நான் ஏன் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். முதல்ல ரீசேல் வேல்யூ, நீங்க ப்ராப்பரா கிளீன் பண்ணி ப்ராப்பரா உள்ள வேக்கம் போட்டு ப்ராப்பரா உங்க வண்டி இன்ஜின் எல்லாம் மெயின்டைன் பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க ரீசேல் வேல்யூ போகக்குள்ள கண்டிப்பா இது வந்துட்டு பெரிய அடி அப்படின்றது வாங்கும். ஏன்னா வண்டியை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், என்னங்க இங்க போல்ட் நட்லாம் லூசா இருக்கு, பெல்ட் பிஞ்சு போன மாதிரி இருக்குது, வண்டி பிரேக் பிடிச்சா நிக்க மாட்டேங்குது, இன்ஜின்ல வேற கடகடன்னு சத்தம் வருது, அப்புறம் வந்து கிளட்சை பிடிச்சா வந்துட்டு கீரை சரியா விழ மாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்த்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா ரீசேல் வேல்யூ போகவே போகாது. இது மெயின் பாயிண்ட், இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாசம் மாசம் செலவு வைக்கும். கிளட்ச் பிளேட் போச்சுன்னா வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. கிளட்ச் பிளேட் நீங்க கீர் போடக்குள்ள ஃபியூல் அதிகமா போகும், கீர் போடக்குள்ள அது சில நேரம் பர்றன்னு சத்தம் வரும், சில நேரங்கள் வந்து கியர் விழுவாது, டக்குன்னு நியூட்ரல் ஆயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் அப்படின்றது வரும். இதெல்லாம் வந்துட்டு என்ன ஆகும்னா நமக்கு வந்துட்டு ஒவ்வொரு விதமா ஒவ்வொரு மாதிரி செலவு அப்படின்றது வைக்கும். அப்ப நம்ம வண்டி ஆரம்பத்துல இருந்தே இதை கரெக்டா பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபியூச்சர்ல செலவு அப்படின்றது வைக்காது. அப்போ வச்சாலும் சின்ன சின்ன செலவா வைக்கும். நம்ம தான் ஒரு இப்போ பத்தாயிரம் கிலோமீட்டர் இருபதாயிரம் கிலோமீட்டர்ல வண்டியை கரெக்டா நம்ம பாத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அதுக்குள்ளனா கம்மியான வேலையில அதை சரி பண்ணிடுவாங்க. ஆனா முக்கியமானது என்னன்னா, நீங்க சர்வீஸ் சென்டர்ல வர்றீங்கன்னா சர்வீஸ் சென்டர்ல இருக்கிறவங்களாம் வந்துட்டு தெய்வம் மாதிரி கரெக்டா எல்லாத்தையும் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்பக்கூடாது. நீங்க கேட்கணும், இந்த மாதிரி என்ன ஆச்சு ஏதாச்சு, இதுல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, அதை செக் பண்ணீங்களா, நீங்க இத்தனை பாயிண்ட்ஸ் சொல்றீங்களா, இத்தனை பாயிண்ட்ஸ் நீங்க எல்லாம் கரெக்டா பாத்தீங்களா அப்படின்றதெல்லாம் கரெக்டா நோட் பண்ணி அவங்க டிக் அடிச்சு டிக் அடிச்சு டிக் அடிச்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்க வாங்கிக்கணும். அது பில்லுலயே வந்துடும். ஸோ பெய்டு சர்வீஸ்னா அது ஒரு வேற மாதிரி வந்துட்டு போகும். அதை நீங்க வந்து கரெக்டா வாங்கி வந்து பண்ணிக்கோங்க. அந்த இதை வாங்கி செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எது டிக்கெட் அடிச்சிருக்காங்க, என்னென்ன பண்ணிருக்காங்க. ஏன்னா அவங்களே சொல்லுவாங்க, அதை அப்ப அவ்வளோ லத்தாஜிக்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களே சொல்லுவாங்க, சார் இந்த இது இருக்கு சார், இந்த இது இருக்கு சார், இந்த இது ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கு, இது நீங்க மாத்திடணும் சொன்னீங்கன்னா நாங்கள் மாத்தி விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி அவங்களே செக் பண்ணி ஒரு லிஸ்ட் அவுட் அப்படின்றது வந்து கொடுப்பாங்க. அதன் மூலியமா நீங்க பண்ணிக்கலாம். இப்போ என்னதான் நம்ம அவங்கள்ட்ட இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டாலும் கரெக்டா பண்ணிட்டாங்களா அப்படின்றத நம்ம நோட் பண்ணணும். அதுதாங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நம்ம அதெல்லாம் பண்றது இல்லை. ஆ கொடுத்துட்டோமா ஓகே, நம்ம எடுத்துமே வண்டியை ஓட்டுவோம். நாளைக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை வரக்குள்ள, சார் நாங்கெல்லாம் கரெக்டா பண்ணிட்டோம் சார், நீங்க வந்துட்டு ஏதோ வேகமா ஓட்டியிருப்பீங்க, கீரை கரெக்டா போட்டிருக்க மாட்டீங்க, வண்டியை அடிப்பிடிக்க யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்க மேல தூக்கி பழைய போட்டுருவாங்க. பாத்தீங்களா என்னென்னலாம் நடக்குது. ஏன்னா நான் கேட்டப்பே அது சொன்னீங்க, ஒரு கீரல் வந்து வந்துட்டு வண்டியில ஆயிடுச்சு, வண்டி ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கிட்டு வந்து கீரல் ஆயிட்டு இருக்குது. அது எனக்கு தெரியும், நான் வண்டி அந்த மாதிரி இது பண்ணவே கிடையாது. அதுல என்ன ஒரு பாக்ஸ் ஏதோ அது மேல தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ள நிறுத்த வீட்டுக்கிட்ட நிறுத்த கொள்றையும் அந்த சந்துக்குள்ள எந்த வண்டியுமே வராது. பசங்க சின்ன பசங்க விளையாடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த இடத்துல யாருமே வரவும் மாட்டாங்க. ஃபுல்லா எண்டு டெட் எண்ட்ல தான் வண்டி நிறுத்திருக்கேன் நான். அதுவும் ஃபுல்லா கவர் பண்ணி நிறுத்திருக்கேன். கவர் பண்ணி நிறுத்திருந்து கவர் மேல விழுந்திருந்தா அப்ப கவர் கிழிஞ்சிருக்கணும்ல. இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்குதுங்க. அதனால இதெல்லாம் வந்துட்டு கரெக்டா நம்ம பாத்துக்கணும். ஒரு வண்டி ஜென்ரலா நீங்க ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு வண்டியை விட போறீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த விஷயம்லாம் இருக்கு, இந்த பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு, இதெல்லாம் நீங்க மறந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அடுத்தது நான் வந்துட்டு வண்டி ஆல்ரெடி சர்வீஸ் விட்டுட்டேன். சர்வீஸ் விட்டதுக்கு அப்புறம் அவங்க ஒரு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி கொடுத்துருப்பாங்க பாத்தீங்கன்னா, பில்லு ரிசிப்ட் எல்லாம், அதுல எல்லாம் என்னென்ன பண்ணியிருக்காங்க, எவ்வளவு ரேட் ஆச்சு அப்படின்ற டீட்டெயில் எல்லாத்தையுமே நாளைக்கு நான் ஒரு வீடியோவா பண்றேன் நான். ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் சுருக்கி டீட்டெயில்டா ஒரு கம்மியான டியூரேஷன்ல கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு சீக்கிரமா இந்த வீடியோ முடிக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பா இதுல சந்தேகம் இருக்கும். சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காம வந்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே ஒரு இன்னொரு சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் மறக்காம வந்து ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட டவுட்டா இருந்தால் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.